வணக்கம் நண்பர்களே, ஃபால்கன் ரைடு யூடியூப் சேனலுக்கு எல்லாருக்கும் நல்வரவு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் அம்மாவோட தங்கச்சியோட வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடு கட்டி முடிச்சாச்சு. இந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி தான் அதோட பால் காய்ச்சி நடந்தது. அந்த நேரத்தில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் இந்த நேரத்தில் இங்கே இல்லை. ஓகே, வெள்ளை பெயிண்டர் அடித்து சூப்பராகிட்டாங்க வீடு, அப்படியே பக்காவாக இருக்குது. அந்த கீழே ஒரு வீடு தெரியுதா? அது வந்து அம்மாவோட இருக்கையில் இளைய தங்கச்சியோட வீடு. அதை வந்து இப்போ வந்து காங்கிரீட்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்த வாரம் தொடர்ந்து வேலை நடக்கும். மேலே மெத்தெல்லாம் செம்மையாக இருக்குது. ஆனால் மெத்த மேலே ஏற இப்போ முடியல, சரியான வெயில். அது மட்டும் கிடையாது, இந்த வீடு கெட்டி முடிச்சாச்சுன்னு உங்களுக்கு <laughs> சொல்லணும்ல, அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பெரிய வீடியோ கிடையாது, சின்ன வீடியோ தான். அப்படி வாங்க உள்ளே போகலாம். உள்ளே பரவாயில்ல, சூடு இல்லை. எதுக்கு தெரியுமா சூடு இல்லை? அப்படியே மேலாக்கா பாருங்கள், எப்படி ஃபேன் வேகமாக சுற்றுதா, அதனால தான் சூடு கம்மியாக இருக்குது. வாங்க ஒரு பெட்ரூமுக்குள்ளே மொதல் போவோம். பெட்ரூமுக்குள்ளே போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அங்கே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வேறு எல்லா ரூமும் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் பாத்ரூம். ஓகே, இது ரெண்டாவது பெட்ரூமு. இது யாருமே இல்லை. ஓகே, இனிமேல் தான் பொருள்களெல்லாம் வாங்கி போடணும். வீடு கட்டி முடிச்சாச்சு. 2025 ஸ்டார்டிங் தான் பொருள் வாங்கி போடணும். இதுதான் கிச்சன், பெரிய கிச்சன் தான். ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.